அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிக்பாஸ். இந்த ஷோ என்ன, இதோட வரலாறு என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். 1949வது வருஷம் ஜார்ஜ் ஆர்வெல் அப்படிங்கிறவர் வந்து தன்னோட ஒரு நாவலை வந்து பப்ளிஷ் பண்ணுறாரு. அந்த நாவலோட பேர் வந்து பார்த்திங்கன்னா 1984. குழப்பமடையாதீங்க, 1984 அப்படிங்கிற நாவலை வந்து ஜார்ஜ் ஆர்வெல் அப்படிங்கிறவர் வந்து பப்ளிஷ் பண்ணுறாரு. இந்த சம்பவம் எப்போ நடக்குதுன்னா 1949வது வருஷம், கிட்டத்தட்ட 60-70 வருஷங்களுக்கு முன்னாடி. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு அந்த நாவலில் அப்படின்னா, உலகத்தில் வந்து ஒரு 3 சூப்பர் பவர் வந்து ஆட்சி செஞ்சிட்ருக்காங்க. அதில் ஒரு சூப்பர் பவர் ஆக்குது வந்து பிரிட்டன். பிரிட்டனில் வந்து அப்போ ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியோட தலைவரோட பேர் வந்து பிக் பிரதர். அவர் வந்து எல்லாத்தையும் வந்து ப்ராப்பராக செட் பண்ணி, இப்போது எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா விளாடிமிர் புட்டின் மாதிரி சர்வாதிகாரி கூட இல்லை, பட் ஆனால் அந்த மாதிரி ஒரு ஆட்சி வந்து அவர் செஞ்சிட்ருக்காரு. அவர் இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, அவரோட ஆட்கள் எல்லாருமே எல்லா பக்கமும் சர்வைலன்ஸ் வைக்கிறாங்க. டிவிஸ் இருக்குது, கேமராஸ் இருக்குது, ஹிடன் மைக்ரோஃபோன்ஸ் இருக்குது. அந்த மாதிரி தான் நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் சர்வைலன்ஸ் பண்ணி தான் ஆட்சிக்கு ஏதாவது எதிராக நடக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சாங்கன்னா அவங்கள வந்து அழிச்சிடுறது. இந்த மாதிரி தான் வந்து அந்த 1984 அப்படிங்கிற நாவலோட கதைக்களம் வந்து நகர்ந்து போகும். ஸோ இந்த 1984ங்கிற நாவலை பார்த்து நெதர்லாந்தை சேர்ந்த ஜான் டிமால் ஜூனியர் அப்படிங்கிறவர் வந்து இன்ஸ்பயர் ஆகி ஒரு வீட்டுக்குள்ளே இந்த சம்பவம்லாம் நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கதைக்களம் எழுதுறாரு. அதுதான் வந்து பிக் பிரதர் அப்படிங்கிற ஷோ. அந்த நாவலில் வந்து பிக் பிரதருங்கிற பேரே வந்து இந்த ஷோக்கும் வைக்கிறாரு. பிக் பிரதர் சொல்கிற எல்லாத்தையும் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த 10 கண்டஸ்டண்ட்டும் செய்யணும். அந்த வீட்டுக்குள்ளே இருக்க 10 கண்டஸ்டண்ட்டையும் லைவாக கேமராவில் மானிட்டர் பண்ணுவாங்க. அவங்க என்ன பேசுகிறாங்கங்கிறத மைக்ரோஃபோன் வச்சு மானிட்டர் பண்ணுவாங்க. ஸோ இது இப்படி தான் வந்து பிக் பிரதர் அப்படிங்கிற ஷோ வந்து ஆரம்பிக்குது. இதை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு 1999வது வருஷம் நெதர்லாண்டில் வந்து ப்ராட்காஸ்ட் பண்ணுறாங்க. இதை தயாரித்து வழங்குற கம்பெனி பேர் வந்து என்டிமால். இப்போ கூட நம்ம பிக்பாஸ் ஷோ முடியும் போது பார்த்திங்கன்னா டிவியில் கடைசியில் என்டிமால் ஷைன் குரூப் அப்படின்னு வரும். அந்த கம்பெனி தான் வந்து அப்போ இருந்து வந்து இதை வந்து தயாரித்து வழங்கிட்டு இருக்காங்க. இந்த ஷோ ஆரம்பிக்கும்போது நார்மலாக தான் ஆரம்பிச்சுது. போக போக இந்த எலிமினேஷன், வீட்டில் இருக்கவங்க எல்லோரும் சேர்ந்து நாமினேட் பண்ணணும், யாராவது ஒருத்தங்களை வார வாரம் வெளியே எவிக்ட் பண்ணணும், கடைசியாக ஒருத்தர் ஜெயிப்பார். ஸோ அவங்க 100 நாள் உள்ளே இருக்கும்போது அவங்களுக்கான அந்த நிறைய டாஸ்க்கெலாம் கொடுத்து சுவாரஸ்யத்தை கூட்டணும், பட்டன் வச்சு எலிமினேட் பண்ணுறது, வீட்டில் டாஸ்க்கு ஜெயிக்கிறவங்க மட்டும் சில சலுகைகளை அனுபவிக்கிறது, சாப்பாடு அந்த luxury budget. So இந்த மாதிரி நிறையா இன்ட்ரெஸ்டிங் கேமை வந்து இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக மாற்றணும் அப்படிங்கிறக்காக இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்க. ஸோ 1999 ஆரம்பித்தது இந்த ஷோ. உலகத்துலேயே ரொம்ப ரொம்ப பிரபலமான ஷோக்களில் இதுவும் ஒன்று. இதை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரான்ச்சைசி மாதிரி நாட்டுக்கு நாடு அவங்கவுங்க கலாச்சாரத்துக்கு தகுந்த மாதிரி இதுக்குள்ளே இருக்க செட் ஆஃப் ரூல்ஸை வந்து மாற்றிக்குவாங்க. மையக்கரு ஒன்று தான், ஆனால் ரூல்ஸ் மட்டும் அங்கங்கே மாறிக்கும். லைக் யூகேலாம் பார்த்துட்டிங்கன்னா சோஷியல் ட்ரிங்கிங், ஆல்கஹால் கன்சம்ஷன் அப்படிங்கிறது வந்து நார்மலான ஒன்று தான். பட் ஆனால் இந்தியாவில் எடுத்துட்டிங்கன்னா அது அப்படி கிடையாது. ஸோ நாடுகளுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட கலாச்சாரத்துக்கு தகுந்த மாதிரி செட் ஆஃப் ரூல்ஸ் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 54 கண்ட்ரீஸில் இந்த ஷோ வந்து டெலகாஸ்ட் ஆகிட்டுருக்கு. 448 சீசன் வரைக்கும் போயிருக்கு. ஸோ உலகத்தில் ரன் ஆகக்கூடிய மிகப்பெரிய ஷோஸில் இதுவும் ஒன்று. இது கிட்டத்தட்ட ஃப்ரான்ச்சைசி மாதிரி எடுத்து எடுத்து தான் ஒரு ஒரு நாட்டிலையும் வந்து ரன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை தயாரித்து வழங்க ஆரம்பித்த நிறுவனம் பேர் வந்து என்டிமால். 2015 வருஷம் அவங்க வந்து ஷைன் குரூப் அப்படிங்கிறதையும் சேர்த்துக்கிறாங்க அவங்க கூட. ஸோ என்டிமால் ஷைன் அப்படின்னு மாறிச்சு. ஸோ இந்த வருஷத்துலேருந்து இந்த என்டிமால் ஷைனை ஃப்ரெஞ்ச் நாட்டை சேர்ந்த இன்னொரு கம்பெனி வந்து அக்வயர் பண்ணுறாங்க. ஸோ அந்த கம்பெனி பேர் எனக்கு சரியாக தெரியல, பட் இனிமேல் வந்து அந்த கம்பெனியோட பேரில் வரும். இப்போ பார்த்திங்கன்னா 2020வது வருஷம் பிக் பிரதர் மாதிரியே ஒரு Android and iOS mobile game introduce பண்ணியிருக்காங்க. ஸோ அக்டோபர் மாதம் இதோட ப்ரீமியர் ஒரு சாம்பிள் செஷன் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. இதுக்கப்புறம் சீக்கிரமாக அந்த கேம் வந்து லைவ்லேயும் நம்ம எல்லாருக்கும் விளையாடுறதுக்கு ஒரு சான்ஸாக கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஷோ பற்றி நிறையா மக்கள்கிட்ட பாசிட்டிவ் இம்பேக்ட் இருக்குது, நெகட்டிவ் இம்பேக்ட் இருக்குது. பட் நிறைய பேர் பார்க்கக்கூடிய ஒரு ஷோ. யூஸ்வலாகவே வந்து காசிப் பேசுறதுங்கிறது வந்து தப்பான விஷயம் சொல்லுவோம், பட் மக்களுக்கு அதில் ரொம்ப ஆர்வம் இருக்கும். அதை வந்து ஒரு தீமாக வச்சு நடத்துறது தான் இந்த ஷோ. ஸோ அந்த 10 பேர் என்ன பண்ணுறாங்க இப்போ பார்க்குறதுக்கு நமக்கு இருக்கக்கூடிய ஆர்வத்தை தூண்டி அந்த 100 நாள் நம்மளை அதை வாட்ச் பண்ண வைக்கிறது தான் இந்த ஷோவோட நோக்கமே. ஸோ இதுலேருந்து நம்ம பாசிட்டிவ் நெகட்டிவ் எதை வேணால் கற்றுக்கலாம். இது சொசைட்டிக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் என்ன மாதிரி இம்பேக்ட் வேணால் கொண்டு வரும். பட் ஆஸ் அ டிவி ஷோவாக large number of TRP rating வாங்கி world's one of the most watched show அப்படின்னா அது இந்த பிக் பிரதர் ஷோ தான். நம்ம ஊருக்கு வரும்போது கொஞ்சம் மாடிஃபிகேஷன்ஸ் எல்லாம் வரும்போது பிக் பிரதர் அப்படிங்கிறது பிக் பாஸ்ன்னு சொல்லிக்கிறோம், அவ்வளோதான். ஸோ இலுமினாட்டி தீமில் இருந்தால் இது வந்ததுன்னு இன்னொரு தியரியும் சொல்கிறாங்க. But behind the Bigg Boss, behind the Big Brother original story என்னன்னு கேட்டிங்கன்னா இதுதான். ஸோ வேறு ஏதாவது டாபிக் பற்றி பேசணுன்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you so much.